கேஸ் போடும்போது எத்தனை கேஸ் போட்டாலும் நம்ம கோர்ட்டில் நடத்திக்கலாம். ஆனால் யாரும் வந்து அதுக்காக போலீஸ்க்கு வந்து தயவுசெய்து பணம் கொடுத்துறாதீங்க. அப்புறம் வந்துட்டு பதினஞ்சு மரம் அப்படிங்கிறது வந்து எல்லா நம்ம சங்கத்தோட கட்டுப்பாடுகளோடு நம்ம கட்டிட்டு இருக்கிறோம். ஒரு சில தோட்டத்தில் எச்சா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து இப்போ ஒரு குழு அமைச்சு நாங்களாம் வந்து சொக்கனூர் சைடு வந்து ஒரு போனோம், எல்லா தோட்டத்துக்குமே போனோம். அப்படி ஒரு சில நபர்கள் ஒரு ஒன்று ரெண்டு மரம் எச்சா கட்டியிருந்தாலுமே நாங்கள் அந்த குழு போனப்போ சொன்னதுலேருந்து அவங்க க சரிப்படுத்திக்கிட்டாங்க. அதை அதே மாதிரி எல்லா சைடுமே சரிப்படுத்திட்டா நம்ம சங்கத்தோட பேர் வந்து உங்கள் போலீஸே வந்தாலுமே உங்கள் சங்கத்தில் வந்து ரொம்ப கட்டுப்பாடோடு நடத்துகிறீங்க, அது வந்து எங்களுக்கு ஓகேதா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து நியாயமாக விவசாய குடும்பத்திலேருந்து வந்த போலீஸுக்காரங்க அவங்க அதை தான் சொல்கிறாங்க, பரவாயில்ல நீங்கள் வந்து சங்கத்தோட இந்த சங்கம் வந்து கரெக்டாக செயல்பட்டுட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
நமக்கு பெருமை, நமக்கு பெருமையான விஷயம்.
அது வந்து நம்ம சங்கத்தோட பெருமை. அதே மாதிரி எல்லாருமே ஒரே மாதிரி நடத்தும் போது இந்த போராட்டத்தை வந்து கடைசி வரைக்கும் கொண்டு போக முடியும். இல்லாமல் இருந்தால் நம்ம சங்கத்துக்குள்ளேயே வந்து எக்ஸ்ட்ரா கட்டவோ இல்லை வேற ஏதாவது பண்ணிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, அப்போ வந்து நம்ம பேர் கெட்டு போயிருமானுங்க. அது கெட்டு போகாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் ஒற்றுமையாக வந்து செயல்.
ஆலோசனை கூட்டம் என்ன நடந்தது?
நாங்கள் கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் கல்லிறக்கும் போராட்டம் தமிழகத்தில் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டம் வந்து தொடர்ந்து வந்து கோவை மாவட்டத்தில் மட்டும் தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிறோம். இந்த போராட்டம் வந்து மிகப்பெரிய நெருக்கடியான சூழ்நிலை அரசு
இன்றைக்கி ஆலோசனை கூட்டத்தை க கல் பற்றி சம்மந்தப்பட்டது.
ஆமாம், முழுசாக கல்லை பற்றி கல்லுக்கு என்ன பண்ணுறது, கல்லில் என்னென்ன சிரமம் கல்லில் இருக்கிற விவசாயிகளுக்கு வருது அரசாங்கத்தினால காவல்துறையினாலங்கிறத நாங்கள் பேசினோம். இப்போ நாங்கள் விவசாயிகள்லாம் ஒற்றுமையாக கல் கட்டிகிட்டு இருந்தாலும் கூட ஒரு சில விவசாயிகளை காவல்துறையை நீங்கள் அதிகமாக மரம் கட்டுங்க, அதிகமாக வந்து நீங்கள் எப்படி வேணாலும் விற்றுக்குங்க, எங்களுக்கு மாமூல் கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிற தகவல் எங்களுக்கு வந்தது. அதனால தான் அவசர கூட்டம் போட்டோம்.
சரி சரி.
அந்த மாதிரி காவல்துறையை வந்து விவசாயிகளை பிரிச்சுட்டு எங்களுக்கு ஒரு பிரச்சனை உருவாக்கி இந்த கல் போராட்டத்தை தோய்வு ஏற்படுத்தலான்னு நினைக்கிறாங்க. நாங்கள்
காவல்துறை க கைக்கூலி மாதிரி பண்ணிகிட்ருக்காங்களா விவசாயிகளை?
அதான் விவசாயிகளை சில பேர்த்த இந்த சங்கத்திலிருந்து பிரித்து இந்த போராட்டத்தை த நிறுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில் பண்ணுறாங்கிறது எங்களுக்கு தெரியும்.
அவங்க எந்த விவசாய சங்கம்?
விவசாய சங்கத்தில் இருக்கிறவங்க இல்லை, சங்கத்தில் இல்லாத விவசாயிகள் எல்லா சங்கமாக கல்லுக்கு அனுமதி கொடுன்னு தமிழகத்தில் இருக்கிற அந்த எத்தனை சங்கம் எங்களுக்குள்ளே பிரிவு இருந்தாலும் எல்லா விவசாயியும் கல்லுக்கு விவசாயிகளுக்கு அனுமதி கொடுன்னு தான் கேட்குறாங்க.
ஆ சரி சரி, தனி இல்லாத.
அதில் மாற்றுக்கிறது கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
ஆண்டி விவசாய சங்கத்தில் சேராமல் நீங்கள் காவல்துறை தானே கேஸ் போடுறாங்க, நீங்கள் எவ்வளோ மரம் வேணாலும் கட்டுங்க, ஐம்பது மரம் நூறு மரம் கட்டுங்க, எத்தனை லிட்டர் வேணாலும் விற்றுங்க, எங்களுக்கு மாமூல் வந்து மாதம் பத்தாயிரம் கொடுங்க இருபதாயிரம் கொடுங்கன்னு சொல்லி இப்போ நிறையா தோட்டத்தில் இப்போ கட்டிகிட்டு இருக்கிறாப்புல தகவல் வந்தது. நாங்கள் என்ன பண்ணோம்னா கட்டுப்பாடோடு தான் கட்டிகிட்டு இருக்கிற எல்லா விவசாயிக்கும் இந்த போராட்டம் கோரிக்கை போய் சேரணும், பாதுகாப்பாக குடிக்கிறவங்களுக்கு கல் குடிக்கிறவங்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும்னு சொல்லித்தேன். இதில் எந்த வித கலப்படம் நடந்துடக்கூடாதுன்னு தோட்டத்துக்குள்ளேயே விற்கணும், வெளியில் கொண்டு போகக்கூடாது. அதே போல் வந்து பதினஞ்சு மரம் தான் கட்டணும். ஒரே விவசாயி அதிகமாக மரம் கட்டி அதிகமாக சம்பாதிக்கக்கூடாது, எல்லா விவசாயிக்கும் இது போய் சேரணும் அப்படிங்கிறக்காக நாங்கள் தீர்மானம் போட்டு கட்டுப்பாடோடு இது பண்ணுறோம். இதையும் வந்து காவல்துறை உடைக்குது,
ஓகே. பீச்சாலும் சூழ்ச்சி பண்ணுறாங்க.
பிரிச்சால் சூழ்ச்சி பண்ணுறாங்க. இது காவல்துறைக்கு யார் இந்த இது கொடுக்குறாங்க? இல்லை எல்லா காவல்துறையிலையுமே எல்லா அதிகாரிகளும் அதை செய்கிறதில்ல.
ம்.
ஒரு சில காவலர்கள் ஒரு சில பகுதியில் அது நடக்குது. இது ஒரு பக்கம் நடந்தால கள்ளக்குறிச்சியாட்ட தேவையில்லாமல் இதை பிரச்சனை உருவாக்குவாங்க. கல்லில் எந்த வித கெடுதலும் வராது, நூறு சதம் எங்களுக்கு அது நல்லாவே தெரியும்.
கண்டிப்பாக.
விவசாயி எதை கலப்படமும் பண்ண மாட்டான், உற்பத்தி பண்ணுற விவசாயி எந்த பொருளையும் கலப்படம் பண்ண மாட்டாங்க. ஆனால் இது வந்து இந்த போராட்டத்தை தோய்வு ஏற்படுத்தணும், விவசாயிகளை பிரிக்கணுங்கிறக்காக காவல்துறை இதை சில பேர் கையில் எடுத்து இதை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அதனால் இனிமேல் காவல்துறைக்கு யார் பணம் கொடுத்து கட்டினாலும் அந்த விவசாயி கண்டுபிடிச்சா அந்த விவசாயி பொறுப்பேற்றுக்கணும், அந்த காவல்துறை அதிகாரிகளாக அந்த காவலருக்கு பொறுப்பேற்றுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
நன்றிங்க சார்.
நன்றி.